பழனிக்கு ஏன் இவ்வளோ கூட்டம் வருதுன்னா அதுக்கு பேர் என்னன்னா சித்தன் வாழ்வுன்னு அர்த்தம். எங்கெல்லாம் சித்தர்கள் ஜீவசமாதி அடைஞ்சிருக்கிறாங்களோ அங்கெல்லாம் கூட்டம் பெருகும். உதாரணத்துக்கு பழனியில போகர், மதுரையில எல்லாம் வல்ல சித்தர், திருச்செந்தூர்ல 4 ஜீவசமாதி இருக்கு. எதுக்கு இந்த ஜீவசமாதி சித்தர்கள் ஆகிறாங்கன்னா அந்த கோவில்லையே இறைவனுடைய ஆற்றல். மனுஷன் கொஞ்சம் போனா ஓவரா தப்பு பண்ணுவான், கலியில ரொம்ப தப்பு பண்ணுவான், இறைவன் பொறுக்காம போயிடக்கூடாது அப்படிங்கிற நல்லெண்ணத்துல இறைவனுடைய ஆற்றலை அங்க தங்க வைக்கணுங்கிறதுக்காக தங்க உடம்பையே ஆலயமாக்கி அங்கேயே ஜீவசமாதி ஆயிடுவாங்க. இதுதான் வந்து பழனி கோவிலினுடைய தாத்பரியம். திருஆவினன்குடியும் போகணும். பழனி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா பழனி போயிட்டு நேரா வந்துடுறாங்க. அப்படி கிடையாது. திருஆவினன்குடி முதல்ல போய் தரிசனம் பண்ணணும், அப்புறம்தான் பழனி போகணும். அதுவும் திருஆவினன்குடி கீழே இருக்கிறது இல்லை, ஊருக்குள்ள இருக்குது. அந்த திருஆவினன்குடிக்கு போயிட்டு அப்புறம் பழனி மலைக்கு போகணும்.
ஓகே சார். பழனி மலையில வந்து இன்னும் சித்தர்களுடைய, இப்ப நம்ம சதுரகிரி எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் ஜீவ சமாதிகள் நிறைய.